Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஆயிரக்கணக்கான அரசு வேலைகள், சம்பள அதிகரிப்பு, ஓய்வு கொடுப்பனவு. தகரத்தில் அடைக்கப்பட்ட மீன் விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கொழும்பு புறக்கோட்டை கடையொன்றில் பொருட்கள் மற்றும் சொத்துக்கள் தீக்கிரை. வங்காள விரிகுடாவில் உருவாகும் புயல் வடக்கு மாகாணத்தில் கொட்டி தீர்க்கும் மழை. இணையவழி கடன் மாஃபியாவில் சிக்கி உயிரை மாய்த்து கொண்ட இளம் பெண். முள்ளியவளையில் மாவீரர்களின் பெற்றோர் மதிப்பளிப்பு. மஹிந்தவுக்கு சொந்தமான வீடு சபையில் வெளிப்படுத்திய அமைச்சர். ஹோட்டலில் தங்கியிருந்த சுற்றுலா பயணியின் லட்சக்கணக்கான தங்க நகைகள் மாயம். மட்டக்களப்பு மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. தொடர்பென விரிவான செய்திகள். எழுபத்தைந்தாயிரம் அரசு வேலைகளை வழங்க எதிர்பார்த்துள்ளதாக பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு சேவையை வலுப்படுத்தவும் அதன் கண்ணியத்தை பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்றவர்களுக்கு கொடுப்பனவுகளை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எழுபத்தைந்தாயிரம் அரச வேலைகளை வழங்க நாம் எதிர்பார்க்கின்றோம். இதுபோன்ற நியமனங்கள் மற்றும் பதவி உயர்வுகளை பொருத்தமான தேர்வுகள் மூலம் மட்டுமே வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் சம வாய்ப்புகள் கிடைக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தகரத்தில் அடைக்கப்பட்ட மீனின் தற்போதைய அதிகபட்ச விலைகள் தொடர்பான திருத்தப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தேழு அன்று வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பை திருத்தி நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த புதிய வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதற்கமைய நூற்று ஐம்பத்தைந்து கிராம் நிகர எடை கொண்ட டுனா மற்றும் தகரத்தில் அடைக்கப்பட்ட மீனின் அதிகபட்ச சில்லறை விலை ரூபா நூற்று அறுபத்தைந்தாகவும் நானூற்று இருபத்தைந்து கிராம் நிகர எடை கொண்ட தகரத்தில் அடைக்கப்பட்ட மீனின் அதிகபட்ச சில்லறை விலை ரூபா முன்னூற்று எண்பதாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நூற்றி ஐம்பத்தைந்து கிராம் நிகர எடை கொண்ட தகரத்தில் அடைக்கப்பட்ட மெகரல் மீனின் அதிகபட்ச விலை இருநூற்று பத்து ரூபாவாகவும் நானூற்று இருபத்தைந்து கிராம் நிகர எடை கொண்ட தகரத்தில் அடைக்கப்பட்ட மெகரல் மீனின் அதிகபட்ச விலை நானூற்று எண்பது ரூபாவாகவும் உள்ளது. மேலும் நூற்று ஐம்பத்தைந்து கிராம் நிகர எடை கொண்ட தகரத்தில் அடைக்கப்பட்ட ஜாக் மெகரல் மீனின் அதிகபட்ச விலை இருநூற்று நாற்பது ரூபாவாகவும் நானூற்று இருபத்தைந்து கிராம் நிகர எடை கொண்ட தகரத்தில் அடைக்கப்பட்ட ஜாக் மெகரல் மீனின் அதிகபட்ச விலை ஐநூற்று அறுபது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
இந்த அதிகபட்ச சில்லறை விலைகளை விட அதிக விலைக்கு தகரத்தில் அடைக்கப்பட்ட மீன்களை விற்கவோ வழங்கவோ விற்பனைக்காக காட்சிப்படுத்தவோ கூடாது என்றும் வர்த்தமானி அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பில் புறக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சைனா தெரு சந்திக்கு அருகிலுள்ள கடையொன்றில் நேற்று தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு மாநகர சபை தீயணைப்பு படையினரின் உதவியுடன் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்தின் போது ஏற்பட்ட புகையால் சுவாசிக்க சிரமப்பட்டு ஒருவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் யாருக்கும் காயமோ உயிரிழப்புகளோ ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. தீ விபத்தில் கடையில் இருந்த பொருட்கள் மற்றும் சொத்துக்கள் எரிந்து நாசமாகியுள்ளன. தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவித்துள்ள புறக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வங்காள விரிகுடாவில் தற்போது காணப்படும் காற்றழுத்த நிலைமைகள் காரணமாக மழை தொடரும் என்று எதிர்வரும் இருபத்தோராம் திகதிக்கு பின்னர் புயலுக்கு சாத்தியம் காணப்படுகின்றது எனவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் அனுப்பி வைத்துள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த எட்டாம் திகதி சனிக்கிழமை எதிர்வு கூறியபடி வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது இலங்கைக்கு தென்கிழக்காக இலங்கைக்கு அருகில் காணப்படுகின்றது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மழை எதிர்வரும் பதினைந்தாம் திகதி சனிக்கிழமை வரை தொடரும் வாய்ப்புள்ளது. மீளவும் ஒரு காற்று சுழற்சி எதிர்வரும் பதினேழாம் திகதி வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் உருவாகும். அது கிழக்கு மாகாணத்துக்கு அருகாக நிலை கொள்ளும். இதனால் மீளவும் எதிர்வரும் பதினேழாம் திகதி முதல் இருபத்தி இரண்டாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளுக்கும் பரவலாக மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மழை எதிர்வரும் பதினைந்தாம் திகதி சனிக்கிழமை வரை தொடரும் வாய்ப்புள்ளது. மீளவும் ஒரு சுழற்சி காற்று எதிர்வரும் பதினேழாம் திகதி வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் உருவாகும். அது கிழக்கு மாகாணத்துக்கு அருகாக நிலை கொள்ளும். இதனால் மீளவும் எதிர்வரும் பதினேழாம் திகதி முதல் இருபத்தி இரண்டாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளுக்கும் பரவலாக மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதன் பின்னர் எதிர்வரும் இருபத்தோராம் திகதி இந்தோனேசியாவின் ஃபெண்டா ஆட்சிய மாநிலத்துக்கு அருகாக காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது. இது தீவிரம் பெற்று ஒரு புயலாக மாறும் வாய்ப்புள்ளது. இந்த புயலால் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி வரை இலங்கையின் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்கள் மிக கனமழையை பெறும் என்பதோடு கடற்பகுதிகள் மற்றும் கரையோர பகுதிகளில் பலத்த வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஹம்பகா வத்துப்பிட்டிவல ஏற்றுமதி பதப்படுத்தும் வலயத்தில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் பணிபுரிந்த ஒரு இளம் பெண் தாதி உயிரை மாய்த்துள்ளார். வத்துப்பிட்டிவல ஆதார மருத்துவமனையில் நடைபெற்ற பிரேத பரிசோதனையின் போது அவர் தூக்கிட்டு உயிரை மாய்த்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் ஹிமாயா செவ்வந்தி டி அல்விஸ் என்ற இருபத்தி மூன்று வயதுடைய ஜுவதி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த ஜுவதி அத்தனஹெல்ல பகுதியைச் சேர்ந்த திருமணமாகாத தாதி என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். முள்ளியவளையில் மாவீரர்களின் பெற்றோர்களை மதிப்பளிக்கும் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வு இன்று காலை பதினொரு மணியளவில் உலக தமிழரின் ஏற்பாட்டில் சமூக செயற்பாட்டாளரும் கரைத்துறை பற்று பிரதேச சபையின் உறுப்பினர் ஞானதாஸ் நியூட்சன் தலைமையில் முள்ளியவளை பரிமத்தியா மண்டபத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது முல்லைத்தீவு, மாங்குளம், சிலாவத்தை, கொக்கு தொடுவாய், கர்நாடகழி, வட்டுவாகல், ஆறுமுகத்தான்குளம், உடையார்கட்டு, மூங்கிலாறு, முள்ளியவளை, விசுவமடு, செல்வபுரம், கூழாமுறிப்பு ஆகிய பிரதேசத்திற்குட்பட்ட மாவீரர்களின் பெற்றோர்களே மதிப்பளிக்கப்பட்டுள்ளனர். மாவீரர்களது பெற்றோர்கள் மங்கள வாத்தியத்துடன் அழைத்து வரப்பட்டு முதல் நிகழ்வாக கிழக்கு மாகாணத்திலிருந்து வருகை தந்த நான்கு மாவீரர்களின் பெற்றோரான குணபாலன், வடக்கு மாகாணத்தை சேர்ந்த மூன்று மாவீரர்களின் பெற்றோரான மயில்வாகனம் மற்றும் முன்னாள் போராளிகளான அன்பரசன், தரன் ஸ்ரீ, கர்த்தகன் ஆகியோரினால் பொது சுடர் ஏற்றப்பட்டு நிகழ்வு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டதனை தொடர்ந்து விசுவமடு ரெட்ஃபானா பாரதி மகா வித்தியாலயத்தில் கல்வி பயிலும் மாணவியான எட்மண்ட் லக்ஷிகாவின் வரவேற்பு நடனம் இடம்பெற்றிருந்தது. நிகழ்வின் இறுதியில் மாவீரர்கள் இந்த மண்ணிற்கு ஆற்றிய உயிர் தியாகம் தொடர்பான நினைவுரைகள் இடம்பெற்றதுடன் பெற்றோர்கள் மதிப்பளிக்கப்பட்டு அவர்களுக்கான மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் முன்னாள் போராளிகள், மாவீரர்களின் பெற்றோர்கள், கரைத்துறை பற்று பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர்களான விஜிதன் தவராசா, கரைத்துறை பற்று பிரதேச சபையின் உறுப்பினர் பவுல்ராஜ், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நகர அபிவிருத்தி அதிகார சபை மூலம் ஆரம்பிக்கப்பட்ட வியத்புர வீட்டு தொகுதியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு சொந்தமான வீடு ஒன்று காணப்பட்டுள்ளதாக வர்த்தக, வாணிக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க வெளியிட்டுள்ளார். இன்று வரவு செலவு திட்ட மூன்றாவது வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் வசந்த சமரசிங்க இவ்வாறு தெரிவித்தார். குறித்த வீட்டில் மொரலஸ்கமுவ பிரதேசத்தின் முன்னாள் மேஜர் அருண பிரியசாந்த வசித்து வந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நகர அபிவிருத்தி அதிகார சபையால் நியமிக்கப்பட்ட வீட்டுத் தொகுதி அறங்காவலரின் அறிக்கைகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட வீடுகளில் வேறு சில வெளியாட்கள் வசித்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு வியத்புர வீட்டுத் தொகுதியில் வீடுகளை கொண்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பட்டியலை அமைச்சர் வெளிப்படுத்தியிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட முப்பத்தொன்பது வீடுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். நிலாவேலி சுற்றுலா பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்த இரண்டு இந்தியர்களில் ஒருவரின் தங்க நகைகள் திருடப்பட்டதாக உப்புவேலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா விசாவில் இலங்கை வந்த இரண்டு இந்தியர்களும் நவம்பர் பன்னிரண்டாம் திகதி இரவு நிலாவேலி பகுதியில் உள்ள ஹோட்டலில் தங்கியிருந்தனர். இதன்போது இந்திய நாட்டவர்களில் ஒருவர் தனது கைப்பையில் ஒரு கைக்கடிகாரம், நெக்லஸ், தங்க நகைகள் மற்றும் இந்திய பணத்தை வைத்துக் கொண்டு தூங்கிய நிலையில் மறுநாள் விழித்தெழுந்த போது கைப்பை திறக்கப்பட்டிருப்பதனை அவதானித்துள்ளார். இதனை அடுத்து பையை சோதனை செய்த போது தங்க நகைகள் உட்பட ஒன்று புள்ளி நான்கு ஐந்து மில்லியன் மதிப்புள்ள பொருட்கள், பணம் என்பன திருடப்பட்டதாக உப்புவேலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து உப்புவேலி போலீஸ் மற்றும் நிலாவேலி சுற்றுலா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வரும் கடுமழை காரணமாக தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று தொடக்கம் தொடர்ந்து கடுமையான மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள நிலைமை ஏற்படுவதற்கான நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடும் மழை காரணமாக மட்டக்களப்பு நகரின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. தொடர்ச்சியாக மழை பெய்யுமானால் சில பகுதிகளுக்கான போக்குவரத்துகளும் பாதிக்கப்படும் நிலைமைகள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதே நேரம் கடந்த பதினோராம் திகதி உருவான காற்று சுழற்சி நகர்வதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் உள்ளதாக வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. அதேவேளை இம்மழை எதிர்வரும் இருபதாம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. கனமழைக்கு வாய்ப்புள்ளதனால் அத்தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.